ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளி 4வது வாரம் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றலாம் அப்படின்ட்டு நைட்டே வந்து மாக்கோலம்லாம் போட்டு வச்சுட்டேன். அதே மாதிரி விளக்கெல்லாம் விளக்கி எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இங்கே வந்து ஒயிட் டைல்ஸு அப்படின்றனால தெரியாதில்ல, அதனால் கொஞ்சமாக மஞ்சள் தூள் கலந்து கோலம் போட்டிருக்கேன். இன்னும் காவி கல் இருந்துச்சுன்னா அதுலேயுமே போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். காலையில் எந்திரிச்சதுமே பூ வச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படியே கையோட உருளியுமே ரெடி பண்ணிட்டேன். கிச்சனில் வந்து சக்கரை பொங்கல் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. விளக்கு ஏற்றுறது வந்து அந்த டைமுக்குள்ளே ஏற்றிடணும். அப்புறம் வந்து பிரசாதம் படைக்கிறதுக்கு எப்பயும் போல் நம்ம வந்து பிரசாதம் வச்சுட்டு கூட நம்ம பூஜை பண்ணிக்கிறலாம். வெயில் வரங்காட்டியுமே வந்து விளக்கு ஏற்றிடணும். காலையில் கொஞ்சம் நேரத்திலே ஏற்றிட்டோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அதுலேயும் 5 மணிக்குள்ளே ஏற்றிட்டோம் அப்படின்னா இன்னமும் சிறப்பு. நான் 5 மணிக்குள்ளே ஏற்ற முடியலை. ஃபஸ்ட்டு 3 மணிக்கு எந்திரிச்சேன். சரி 3 மணிக்கெலாம் எந்திரிச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு மறுபடியும் படுத்துட்டேன். படுத்தா மணி 4:45 ஆயிடுச்சு. குளிச்சு வர்றதுக்கு 5:30 ஆயிடுச்சு. சரி இன்றைக்கி இது இந்த நேரத்தில் தான் விளக்கு ஏற்றணும்னு இருக்கையில் யாராலையும் மாற்ற முடியாது. கையோட பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து பிரசாதமாக சக்கரை பொங்கல் தான் வச்சுருந்தேன். இந்த வேல் வந்து இப்போ பழனி போயிருக்கையில் வாங்கிட்டு வந்தது. காருக்கு ஒரு வேலும் பூஜை ரூமுக்கு ஒரு வேலு, 2 வேல் வாங்கியிருந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்துடலாம். காலையில் வச்ச சக்கரை பொங்கல் இருக்குது, ஒயிட் ரைஸ், முள்ளங்கி போட்டு சாம்பார் வச்சுருக்கேன், அவரைக்காய் கேரட் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன், பருப்பு ரசம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தான் வச்சுருக்கேன். இந்த மெனு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.